ஹாய் காய்ஸ், நம்ம சீல் சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபேமிலி மக்களே அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஒரு வணக்கம். நம்ம வீடியோ யூடியூப்பில் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, IPL 2025 ரிலேட்டடாக தான் வீடியோ பார்க்க போகிறோம். எஸ், ஸோ ஏர்லியராகவே கண்டென்ட் சொல்லிடுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா IPL 2025 regarding எக்கச்சக்க நியூஸ் கடந்த 2 மாதமாக சர்க்குலேட் ஆகிட்டே இருக்குது. T20 world cup முடிஞ்சதுலேருந்து எவ்வளோ பேர் ரிட்டென்ஷன், ரைட் டு மேட்ச் இருக்கா, மெகா ஆக்ஷனா, மினி ஆக்ஷனா, சிஎஸ்கேல தோனி இருப்பாரா, ரோஹித் சர்மா மும்பையில் இருப்பாரா, ஃபாரின் பிளேயர்ஸ் பேன் பண்ண போகிறாங்களா, எத்தனை பிளேயர் யார் ரீட்டைன் பண்ண போகிறோம், இத்தனை கேள்விக்கான பதில் பிசிசிஐ இன்னும் அனௌன்ஸ் பண்ணல. பட் என்னெல்லாம் சர்க்குலேட் ஆகுது, எதெல்லாம் உண்மை, எதெல்லாம் ரூமர், இப்போ என்ன பேச்சு ஓடுன்ற எல்லா அப்டேட்டும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் தரப்போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஸோ பார்த்தீங்கன்னா IPL 2024 ஒரு வேற லெவல் சக்ஸஸில் முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா இல்லை டிஃபெண்டிங் சாம்பியன் CSK 2024இல் பார்த்தீங்கன்னா குவாலிஃபை ஆக முடியல செமிஸ்க்கு. கொல்கத்தா தான் சாம்பியன்ஸ் ஆனாங்க. ஸோ SRH சேப்பாக்கில் ஃபைனல்ஸ் தோக்கடிச்சிட்டாங்க. சூப்பராக முடிஞ்சுது IPL 2024. அதுக்கப்புறம் எல்லா கண்ணுமே யார் ரிட்டென்ஷன், மெகா ஆக்ஷன் இந்த பற்றி தான் போச்சு. இப்போவுமே எல்லாருக்குமே அப்படி தான் இருக்குது. ஸோ IPL 2024 வேறு லெவலில் முடிஞ்சுது. ஸோ இப்போது எல்லாரோட பக்கமே பேச்சுமே மெகா ஆக்ஷன் பக்கம் தான் இருக்குது. Because mega auction இருக்கான்னு நிறைய பேர் கேட்குறீங்க. இந்த மினியா இல்லை, கன்ஃபார்ம் மெகா ஆக்ஷன் சொல்லிட்டாங்க. ஸோ IPL 2025 வரத்துக்கு முன்னாடி மெகா ஆக்ஷன் தான், மினி ஆக்ஷன் கிடையாது. மெகா ஆக்ஷன்னா என்னப்பா அப்படின்னா, மெஜாரிட்டி ஆஃப் the டீம்லேருந்து ஒரு டீமில் இப்போ 25 பிளேயர்னா ஒரு அட்லீஸ்ட் 20 பேராவது ரிலீஸ் பண்ணுற மாதிரி இருப்பாங்க. கன்ஃபார்ம் மினி ஆக்ஷன்னா 15 பேர் வச்சுக்கலாம். ஸோ மெகா ஆக்ஷன்றது 3, 4, 5 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நீங்கள் ஒரு பிளேயரை ரீட்டைன் பண்ண முடியும். அதுவும் RTM இருக்கான்னு தெரியல. ஸோ இதுதான் மெகா ஆக்ஷன். ஸோ இதுதான் நடக்க போகுது. ஸோ ஃபஸ்ட்டு மெகா ஆக்ஷன் மாதிரி நம்ம தலை தோனி பற்றி ஒரு சின்ன இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் ஒன்று சொல்லுவோம். நிறைய பேருக்கு தெரியாது. சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவா இல்லை காசி சாரா இல்லை யாருன்னு தெரில, MS Dhoni uncapped பிளேயராக ரீட்டைன் பண்ணணும்னு ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க பிசிசிஐ. அன்கேப்டு பிளேயரா அப்படின்னா என்ன, அவர் தான் இன்டர்நேஷனல் பிளேயராச்சு நீங்கள் உங்கள் ஸ்டாண்டர்ட்ஸுக்கு கேட்கலாம். பட் IPL rule படி அன்கேப்டு பிளேயர்னா என்னென்னா, ஒரு இன்டர்நேஷ்னல் பிளேயர், அதாவது IPL ஆடாமல், சாரி இன்டர்நேஷ்னல் கிரிக்கெட் ஆடாமல் 5 இயர்ஸ் ரிட்டையர் ஆகிட்டாங்கன்னா அவர் நெக்ஸ்ட் இயர்லேருந்து IPLக்கு அன்கேப்டு பிளேயராக கன்சிடர் ஆவார். ஸோ தோனி 2019இல் ரிட்டையர்மெண்ட் பண்ணுறாரு, 24 IPL வரைக்கும் ஆடிருக்காரு. ஸோ 5 வருஷம் ஒரு அன்கேப்ட் பிளேயராக தானே கவுண்ட்டில் வருவார். ஸோ அந்த ரூலை நீங்கள் ஏன் திருப்பி எடுத்துன்னு வரக்கூடாதுன்னு கேட்டிருக்காங்க. பிசிசிஐ இதுக்கு இன்னும் அலோவன்ஸ் தரல, அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க வைக்கலாமா வேணாமான்னு. இது வந்து நிறைய டீம்ஸ்க்கு பிடிக்கல, ஏன்னா ஒரு டீம் மட்டும்தான் ஃபேவரபுளாக இருக்கும்ன்றாங்க. பட் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். பட் எனக்குமே தோனி ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் தான் பார்க்க ஆசை. ஒரு அன்கேப்ட் பிளேயராக போய் தலையை ரீட்டைன் பண்ணுமா அப்படின்ற ஒரு ஏக்கம் உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும். எனக்கு தலையை பெஸ்ட்டு சைனிங் லாஸ்ட்டு சைனிங்காக ரீட்டைன் பண்ணோம். RTMலாம் செட் ஆகாத தலைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ரீட்டென்ஷன் இல்லையா, தலையை கோச்சாக பார்ப்போம், அவ்வளோதான். இந்த அன்கேப்டு பிளேயெலாம் நமக்கு செட் ஆகாது. பட் கேட்க நல்லாயிருக்கு. நிறைய டீமுக்கு டிஸ்அட்வான்டேஜ் தான் இருக்கும். பிசிசிஐ என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இந்த ரூல் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. பட் நான் கேள்விப்பட்ட வரைக்குமே பிசிசிஐ டீம்ஸ் கிட்ட நிறைய பேசியிருக்காங்க. பட் கன்ஃபார்ம்டாக என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் இப்போதைக்கு ரூமர்ஸாக சர்க்குலேட் ஆகிறது என்னன்னா, 5லேருந்து 6 பேர் ரீட்டைன் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் கொடுக்க போகிறாங்கன்னா இது எனக்கு தெரிஞ்ச ஒரு மாதிரி அன்ஃபேவரபுளாக இருக்கும். அது ஒரு மெகா ஆக்ஷன் மாதிரியே இருக்காது. 3 or 4 okay, 5 or 6 எனக்கு செட் ஆகல. உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதே மாதிரி 1 இல்லை 2 ஆர்டிஎம்மும் கொடுக்க போகிறாங்க. ஸோ ஒரு பெரிய மெகா ஆக்ஷன் வரப்போகுதுன்றதுனால ஒரு 6-7 பேர் ரீட்டைன் பண்ணலாம். ஓகே, நீங்கள் ஒரு கோர் பில்ட் பண்ணுறீங்க, அந்த ஸ்குவாட் எனக்கு கொஞ்சமாவது கொடுங்கன்னு கேட்குறது ரைட்டு தான், நியாயம் தான். பட் மொத்தமாக மெகா எது சொல்கிறது, ரிட்டன்ஷன் ஆர்டிஎம் ரெண்டுமே சேர்த்து 7-8 பேர்லாம் வந்தால் பார்க்க நல்லா இருக்காது. பட் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இது ஒரு நியூஸு. செகண்டு, யார் யாருக்கெல்லாம் மினி ஆக்ஷன் வேணும்னு கேட்டுறது பார்த்தீங்கன்னா Rajasthan Royals, SRH, Mumbai Indians, CSK, அதுக்கப்புறம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், குஜராத் டைட்டன்ஸ், இந்த மாதிரி டீம்லாம் எனக்கு மெகா ஆக்ஷனே வேணாம், மினி ஆக்ஷன் கொடுங்க அப்படின்னு பிசிசிஐ கேட்டிருக்காங்க. Because அவங்களுக்கு கோர் செட்டாக இருக்குது. இல்லை சில டீம் குவாலிஃபை ஆக முடியல 2024 IPL, but அவங்களுக்கு அந்த டீம் தெரியும், அவங்களோட கோர் எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ அதனால they want mini auction கேட்டிருக்காங்க. இதில் யார் யார் இல்லையோ அவங்க எல்லாமே மெகா ஆக்ஷன் கேட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும் சிமிலாரிட்டி என்னென்னு. இது எல்லாமே கப்படிச்ச டீம், அதெல்லாம் கப்படிக்காத டீம், ஃபார் ஃபன்னு தான் இது. பட் ஆர்சிபி, எல்எஸ்ஜி, டிசி, பஞ்சாப்லாம் மெகா ஆக்ஷன் கேட்டிருக்காங்க. பட் ஷோர் ஷாட் மெகா ஆக்ஷன் நடக்க போது இவங்க ஃபேவரபுளாக இருக்காது. மினி ஆக்ஷன் கிடையவே கிடையாது. ஏன் மினி ஆக்ஷன் வேணாண்டா, எதுக்குடா நீ இப்படி சொல்கிற, மெகா ஆக்ஷனில் என்ன தாண்டா இருக்குன்னு? நான் ஒரு ஐபிஎல்லாக ஒரு இன்ட்ரெஸ்ட் வேணும்னா நீங்கள் மெகா ஆக்ஷன் பார்க்கணுங்க. மினி ஆக்ஷன் நடத்தினா சில பல பிளேயர்ஸ்க்கு ஒரே சீசன்லேயே டிமாண்ட் ஏறு. இந்த ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் சும்மா வராங்க காற்று மாதிரி திடீர்னு பார்த்தீங்கன்னா 20-25 கோடி எடுத்துன்னு போயிடுவாங்க. இதே மெகா ஆக்ஷன் வந்தால் ஒரு ஃபாரின் பிளேயர் கூட 10-15 கோடி கூட 15 கோடி தாண்ட மாட்டாங்க. அதுக்கு நான் பெட்டு. ஸோ அதுக்காக சொல்கிறேன். இன்னொன்று, எல்லா டீம்ஸ்க்குமே எப்பயுமே ஐபிஎல் சேலரி பர்ஸ் வந்து 80லேருந்து 90 க்ரோர்ஸாக தான் இருந்தது 2022 மெகா ஆக்ஷன் வரைக்குமே. பட் இந்த தடவை 100 க்ரோர்ஸ் மேலே ஏற்ற போகிறாங்களாம். என்னவே சர்ப்ரைசிங்காக இருக்குது. 100 கூட இல்லை, 110 to 120 யோசிக்கிறாங்க. இது வந்து கிரிக் பஸ் கிட்ட வந்த சோர்ஸ் தான் இது, நமக்கும் இது. ஸோ கிரிக் பஸ்லேயே போட்டிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா டீம்ஸ்க்கும் இந்த வருஷம் ஐபிஎல்ல பர்ஸ் அமௌண்ட்டு 110லேருந்து 120 க்ரோர் இருக்கும்னு கேள்விப்படுறேன். இதுவுமே கன்ஃபார்மாக அனௌன்ஸ் பண்ணல. பட் வந்த நியூஸ் தான். அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ஆகஸ்ட் 31க்குள்ளே எல்லாமே வந்துடும் மக்களே, பிசிசி அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அண்ட் செகண்ட்லி, ஃபாரின் பிளேயர்ஸ் நிறைய தலைவலி பண்ணுறாங்க ஐபிஎல் ஆக்ஷன். நீங்கள் பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து ஆக்ஷனில் எடுப்பாங்க, பட் அவங்களுக்கு அந்த ரேட்டு கம்மியாக இருந்திருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த வருஷம் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். எஸ்ஆர்ஹெச் ஒரு பிளேயரை 1.5 க்ரோருக்கு வாங்கினாங்க. அந்த பிளேயருக்கு அந்த ரேட்டு பிடிக்கலன்னு சொல்லிட்டு ஐபிஎல்லேருந்து இன்ஜுரி அதனால நான் வரல, புல் ஆஃப் பண்ணுறாரு. பட் ஒரிஜினல் ரீசன் அவரோட டிமாண்ட் எவ்வளோன்னு தெரியும், 1.5 எனக்கு கம்மி, நான் வரல. இந்த மாதிரி நிறைய பேர் ஐபிஎல்ல இருக்காங்க ஃபாரின் பிளேயர்ஸ். திடீர்னு காசு அவங்க எதிர்பார்த்த காசு வரலன்னா இல்லை நான் இந்த வருஷம் ஆடலன்னு புல் அவுட் பண்ணிடுறாங்க. ஸோ இது நடக்கக்கூடாதுன்றதுக்காக சில பல ஐபிஎல் டீம்ஸ் ஃபாரின் பிளேயர்ஸை பேன் பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி பண்ணால் ஒரிஜினல் இன்ஜுரியான்னு செக் பண்ணுங்கள். செக் பண்ணிவிட்டு சும்மா இந்த மாதிரி இதாக இருந்தால் பேன் பண்ணுங்கள். இந்த மாதிரிலாம் வேணாம். ஏன்னா டீம்ஸுக்கு கோர் பில்ட் பண்ண ஃபாரின் பிளேயர்ஸ் உதவுவாங்க. அந்த டைமில் என் காசு பார்த்தா வேலைக்கு ஆகாது. ஸோ அதனால தப்புன்னா எனக்கும் ஒரு மாதிரி தப்பாக தான் தெரியுது. ஸோ அது என்ன பண்ண போகிறோன்னு பார்ப்போம். அண்ட் எஸ்ஆர்ஹெச் டீம், அதாவது ரன்னர்ஸ் அப் அண்ட் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ், இதில் கொல்கத்தாவும் இருக்குது, எஸ்ஆர்ஹெச் ரெண்டுமே என்ன சஜஸ்ட் பண்ணியிருக்காங்கன்னா மினிமம் 6லேருந்து 7 பேர் ரீட்டைன் பண்ணணும். ஓவர்சீஸ் இந்தியன் அன்கேப்பில் வந்து லிமிட் இருக்கக்கூடாது, யார் வேணால் பண்ணிக்கலாமா. அதுக்கப்புறம் சாய்ஸ் ஆஃப் பிளேயர்ஸ் டிஸ்கஷன் வந்து அவங்க ரிட்டென்ஷன் ஆர்டிஎம் அப்போ சொல்லணுமா. அண்ட் ஆல்சோ மெகா ஆக்ஷன் 5 வருஷம் நடக்கணுமா. இதில் ஒரு 2 பாயிண்ட் வேணால் ஒத்துக்கலாங்க, எல்லா பாயிண்ட்டும் ஒத்துக்க முடியாது. 7 பேர்லாம் ரீட்டைன் பண்ணால் போகிறது என்னங்க மெகா ஆக்ஷன், மினி ஆக்ஷனே வச்சுட்டு போகலாம். மெகா ஆக்ஷன் எவ்ரி 5 இயர்ஸும் யோசிக்கலாம். பட் மற்ற 2 ரூல் ஒரு மாதிரி ஓகேவாக தான் இருக்குது. லாஸ்ட் பட் not least என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கிற தகவல் இது உண்மையாக ஃபேக்கான ஆகஸ்ட் 31க்குள்ளே தெரிஞ்சிடும். பட் வந்திருக்கிற ரூமர்ஸ் நான் உங்களுக்கு அப்படியே சொல்கிறேன் உங்கள் நாலேஜுக்கு. எல்லா டீமும் கேட்டு வச்சிருந்ததால BCCI 5 to 6 players retain பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அன்கேப்டு பிளேயர்ஸும் ரீட்டைன் பண்ணலாம். பட் அவங்க என்ன பேசிஸ் என்ன சேலரின்னு தெரில. இம்பாக்ட் பிளேயர் ரூல் கண்டிப்பாக இருக்க போதுன்னு தான் நினைக்கிறேன். அது வந்து ஆல்ரவுண்டர்ஸை குறைக்குது அழிக்குதுன்னு நீங்கள் சொல்லலாம். எனக்கும் ஒரு மாதிரி தான் இருக்குது. சும்மா வந்துட்டு ஃபீல்டிங் பண்ணிட்டு போகிறாங்க, பேட்டிங் ஆட்டு போகிறாங்கன்றது மாதிரி இருக்குது. பட் இவங்க வச்சுக்க போகிறாங்க. மெகா ஆக்ஷன் 5 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இருக்க போகுதுன்றாங்க, not 3 years once. So இதெல்லாம் தான் இங்கே வந்திருக்கிற அப்டேட். இதில் சில அப்டேட் எனக்கு கேட்க நல்லா இருக்குது, ஓகேவா இருக்குது. பட் சிலது செட் ஆகலை. அண்ட் இன்னொரு டீம்ஸ் ரிலேட்டட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குஜராத் டைட்டன்ஸ் ஆசிஷ் நேஹ்ரா இந்த பாண்டிங் பிரிய போகுது. எஸ், ஆசிஷ் நேஹ்ரா IPL 2025 கோச்சாக இருக்க மாட்டாருன்ற தகவல் வருது. யுவராஜ் சிங் கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ண போகிறான்ற நியூஸ் வருது. இதுவுமே அஃபிஷியலில் பேசிக்கிறாங்க. அண்ட் ராஜஸ்தான் ராயல்ஸுமே குமார் சங்கக்காரா கிட்டேருந்து பிரிய போகிறாங்க. சங்கக்காராவாக பிரியலை, இங்கிலாந்து வந்து அவங்களோட ODI T20 கோச்சாக சங்கக்காரா பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆகிட்டான்னா சங்கக்காரா போயிட்டா ராகுல் டிராவிட் திருப்பி வருவான்ற பேச்சு ஓடுது. ஆல்ரெடி அவர் இருந்தார் ஆர்ஆருக்கு. ஸோ திருப்பி வரலாம், என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இது எல்லாமே ரூமர்ஸ் தான். ஸோ ஆல் தான் மக்களே, வீடியோட எண்டு பாட்டுக்கொண்டோம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த IPL 2025 ரிலேட்டடாக நடக்கிற எல்லா ரூமர்ஸ் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஹோப் உங்கள் இதுக்கு ஹோப் நீங்கள் கொஞ்சம் இதில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. அண்ட் ஆல்சோ உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்த IPL update வந்தால் உங்களுக்கு வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கேன்.